ரொம்ப சந்தோஷமா இருக்குது விடுதலை பார்ட் ஒன் படம் வெளியில வந்து எப்படி மக்களுக்கு எல்லாத்துக்கும் உங்களுடைய வரவேற்பு இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா விடுதலை ஒன்று அமைஞ்சிச்சு சப்போர்ட் அந்த படத்துக்கு ரொம்ப பெருசாகவே இருந்துச்சு அதே போல இந்த விடுதலை பார்ட் டூ படமும் கண்டிப்பா உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பிடித்த படமாகவும் உங்களுக்கு ஒரு திருப்திகரமான படமாகவும் இந்த பார்த்து அமையும் நான் நினைக்கிறேன் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப நெருக்கமாக நேச்சருக்கு ரொம்ப உண்மையாக இந்த படம் வந்திருக்குது எல்லாருமே இந்த படத்தை உங்களால் கனெக்ட் பண்ணிக்கிற முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன் கமர்சியல் அதே கமர்சியலை தாண்டி இந்த படத்துக்குள்ள மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அரசியல் எல்லா விதத்திலையுமே இந்த படம் ஒரு பிடித்த படமாகவும் திருப்பிகரமான படமாகவும் எல்லாமே கண்டிப்பாக படம் முடிந்து வரப்போ ஒரு ஒரு பெயின்ஃபுல்லாக படமாக இது உங்களுக்கு இருக்குதுன்னு நான் நம்புகிறேன் கண்டிப்பாக படத்தை பாருங்கள் இல்லை நான் திருச்சியில் மாமன் படம் என்ன என்னோட அடுத்த படம் மாமன் அதுங்க ஷூட்டிங் கேட்டுக்கேன் திருச்சி என்னுடைய ரசிகர்கள் என் அண்ணன்கள் என்னுடைய அன்பு தம்பிகள் எல்லாருமே அது என்னோட படங்கள் எல்லாத்துக்குமே அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க இது அவங்க படமாக நினச்சி கொண்டாடுறாங்க அந்த வகையில் இந்த பார்ட் டூ படமும் இன்றைக்கி தேட்டருக்கு முன்னாடி என்னோட ரசிகர்கள் அன்பு தம்பிகள் பொதுமக்கள் எல்லாருமே சேர்ந்து பரிசு அதை கொண்டாடுறாங்க கண்டிப்பாக அவங்க அவங்க கொண்டாடுறதுக்கான படமாகவும் இது இருக்குன்னு நான் நம்புகிறேன் இந்த நேரத்தில் என் ரசிகர்கள் அன்பு தம்பி எல்லாத்துக்கும் நான் பெரிய நன்றின்னு சொல்லிக்கிறேன் கதை நாயகனாக உங்களுருக்கு அரசு கண்டிப்பான எல்லா பிரதமர்களுக்கும் கண்டிப்பாக முதல் படத்தில் உள்ள கண்டிப்பா இது படம் மாஸ் தெரியும் முதல் படத்துல நான் இருந்து பாட்டியார் எல்லாமே இருந்து இருக்க வாண்டா யார் இருந்து இந்த படத்துல வாண்டா யார் அவருடைய இருக்கும் நானும் இருந்து முதல் இரண்டே பாப்போம் மக்களுங்க இத பத்தி தான் தெரியும் அப்புறம் சப்போர்ட் பண்ற இந்த படம் படத்துல மக்களுக்கு பிடிக்கட்டும் பார்ட் 3ன்றது இது வைக்கிறது நீ என்னை சந்தோஷமா இந்த கார்ட்டியோட எப்ப கண்டிப்பா நல்ல கதை அம்சமா கண்டிப்பா நான் ரெடின ஹீரோவை கண்டிப்பா தம்பி சொல்லட்டேன் எனக்கு தம்பி தானே தூங்க ஹீரோ ஆனா எங்க திருச்சி மண்ணுக்கு வந்திருக்கீங்க எங்க மக்களோட பாதத்தை பத்தி என்ன எப்பவுமே எல்லா விதத்திலுமே திருச்சி திருச்சி மக்கள் ரொம்ப ஒரு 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 ஸ்பெஷலான ஒரு விதமாக தான் எப்பவுமே இருந்திருக்கு அது எல்லா விதத்துலையுமே சொல்கிறேன் எல்லா துறையுமே கண்டிப்பா இங்க வந்ததுல திருச்சி மக்களோட நம்ம இங்குள்ள தேட்டர்ல சோனாமில்லா தேட்டர்ல படம் பார்க்க வந்ததுல மகிழ்ச்சி ஷூட்டிங் போகணும் ஐயோ நீ கண்டிப்பா வந்து படம் பார்க்கறது இது நல்லா இருக்கு இதுவே போயிட்டு இருக்க